lion tamil media முக்கிய செய்திகள். தேனியில் எண்ணூற்றி ஐம்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு பதிமூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். தேனி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலகத்தில் மாவட்ட அனைத்து துறை அலுவலர்களுடன் இன்று பதினாறாம் தேதி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மாவட்டத்தில் உள்ள திட்ட வளர்ச்சி பணிகள் குறித்து அரசு அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் ஆதி திராவிடர் நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட இருபத்தி மூன்று துறைகளைச் சேர்ந்த எண்ணூற்றி ஐம்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு பதிமூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். இது தொடர்ந்து தேனி புதிய பேருந்து நிலையத்தில் பொதுமக்களின் வசதிக்காக மூன்று வழித்தடங்களில் ஒன்பது மினி பேருந்து சேவையை உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, மாவட்ட கலெக்டர் ரஞ்சித் சிங் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். உள்ளூரில் நிகழும் விறுவிறுப்பான செய்திகளை தெரிந்து கொள்ள line lion Tamil media செய்தி சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.